வேலைவாய்ப்பு சம்பந்தப்பட்ட அறிவிப்புகளை நமது சேனலில் தெரிந்து கொள்ள Job seekers சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு சூப்பரான Bank job பற்றி தான் பார்க்க போகிறோம். Canara bank recruitment 2025 of special officers கேட்டகரிக்குன்னு சொல்லி ஒரு வேகன்சி வெளியிட்டிருக்காங்க. பொதுத்துறை வங்கியான கனரா வங்கியில் வந்து காலியாக உள்ள சிறப்பு அதிகாரிகள் பிரிவு பணியிடங்களை வந்து ஒப்பந்த முறையில், அதாவது கான்ட்ராக்ட் முறையில் வந்து அறிவிப்பு வந்து வெளியாகியிருக்கு. இது வந்து பெங்களூரை வந்து தலைமையிடமாக கொண்டு செயல்படும் கனரா வங்கிக்கு வந்து 9600க்கும் மேற்பட்ட கிளைகள் வந்து இருக்குது. இந்த நிலையில் வங்கியோட சிறப்பு அதிகாரி பிரிவில் வந்து தகவல் தொடர்பியல் துறையில் காலியாக உள்ள 60 காலி பணியிடங்களை வந்து நிரப்ப போகிறதா சொல்லியிருக்காங்க. பணியோட விவரம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அப்ளிகேஷன் டெவலப்பர், கவுப் நிர்வாகி, data analyst, data engineer, data விஞ்ஞானி, டிஜிட்டல் பேங்கிங் சிஸ்டம் நிர்வாகி உள்ளிட்ட பல்வேறு பதவிகளில் மொத்தம் 60 பணியிடங்கள் வந்து நிரப்ப போகிறாங்க. வயது வரம்பு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, கனரா வங்கியில் உள்ள பணியிடங்களுக்கு வந்து 1/12/2024 தேதியின்படி அதிகப்படியாக 35 வயது வரை இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதே எஸ்சி எஸ்டி பிரிவினர் அப்படின்னா அவங்களுக்கு 5 வருடம் வரை வந்து 5 வருடம் வரையும், ஓபிசி பிரிவினர்களுக்கு வந்து 3 வருடம் வரையும், மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து 10 வருஷம் வரையும் வயசு வரம்பில் வந்து தளர்வு உள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து கல்வி தகுதி அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த பணியிடத்துக்கு வந்து சம்மந்தப்பட்ட பணியிடங்களுக்கான பொறியியல் அல்லது அறிவியல் பாடத்தில் வந்து பொறியியல் பட்டம் அப்படி இல்லைன்னா முதுகலை பட்டம் பெற்றிருக்க வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. மேலும் குறைஞ்சபட்சம் அப்படின்னு சொன்னோன்னா 2 முதல் 5 வருஷம் வரை அனுபவம் தேவை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முழுமையான கல்வி தகுதியை வந்து அறிவிப்பில் அறிந்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து சம்பள விகிதத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த பணியிடங்களுக்கு வந்து தேர்வு செய்யப்படும் நபர்களில் வந்து கல்வி தகுதி வந்து அனுபவம் அடிப்படையில் தற்காலத்தில் சந்தை மதிப்பின்படி ஆண்டிற்கு ரூபாய் 18 லட்சம் முதல் 27 லட்சம் வரை வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தேர்வு செய்யப்படும் முறை என்ன அப்படின்னு சொன்னோம்னா, கனரா வங்கி சிறப்பு அதிகாரி பதவிகளுக்கு வந்து ஆன்லைன் தேர்வு மற்றும் நேர்காணல் அடிப்படையில் தான் தகுதியானவர்கள் வந்து தேர்வு செய்ய போகிறோம்னு சொல்லியிருக்காங்க. தேர்வில் வந்து தேர்ச்சி பெறுபவர்களுக்கு வந்து நேர்காணலுக்கு வந்து அனுமதிக்கப்படுவாங்க. அது எங்கே அப்படின்னு சொல்லி சொன்னோன்னா, அந்த மையம் வந்து சென்னை தேர்வு மையம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பிக்கக்கூடிய முறை என்ன அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, http canarabank.com அந்த வெப்சைட் கொடுத்துருக்காங்க, அதில் போய் பார்த்துக்கோங்க. இந்த இணையதளத்தில் போய் பார்த்துக்கோங்கன்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பிக்கக்கூடிய கடைசி நாள் அப்படின்னு சொல்லி சொன்னால் 24/1/2025. இதுக்கான ஆன்லைன் டெஸ்ட்டுன்னு சொல்லி அந்த டேட் வந்து அறிவிக்கலை. மேலும் இந்த ஜாப்போட ரெக்யூர்மெண்ட் பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்காண்டி நான் PDF link வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கேன். இதே மாதிரி ஒரு அருமையான வேலைவாய்ப்பு அடுத்த வீடியோவில் நம்ம பார்ப்போம்.